கண்ணீர் பொய்கை. இயற்கையின் நியதிகள் விசித்திரமானவை. காக்கும் தெய்வங்கள் கருணையற்று இருப்பதும் நமது விரலே கண்ணை குத்துவதும் வாழ்வின் புதிர்கள். வைகலானின் மகன்கள் இறந்த தகவல்களை கேட்டதும் இடி விழுந்தது போன்று பறம்பினர் அதிர்ந்தனர். பாரி அசைவற்று நிற்க முடியன் கலங்கிப் போனான். என்ன, எப்படியாயிற்று என்று வாரியன் பதற்றமடைய, அடர்காடுகளில் ஆட்கொல்லி மரத்தின் அருகில் மூவரின் உடல்களும் கிடைத்ததாம். வேறு எவரையும் நெருங்க விடாமல் வைகலான் தடுத்திருக்கிறார். ஆட்கொல்லி மரமென்று அதன் பின்னரே கண்டறிந்திருக்கிறார் என்று கூறும்போதே காடைக்குடியினனின் கண்களில் நீர் வடிந்தது. ஆட்கொல்லி மரம் என்பது காற்றில் சுனைகளை சொரியும் தன்மையுடையது. அதன் பழங்கள் நச்சுத்தன்மை உடையது. சுனைகள் மூச்சில் கலந்தால் இறப்பு நிச்சயம். அதன் அருகில் விலங்குகளோ பறவைகளோ செல்லாது. பறம்பில் ஆட்கொல்லி மரமா? அழிவு சக்தி பறம்பிலா என்று அதிர்ந்தனர் அனைவரும். அனைவரின் கண்களிலும் நீர் ஊற்றெடுக்க தொலைவில் வீரர்களின் விசும்பல்கள் கேட்கத் துவங்கியது. இயற்கையை காக்கும் காவலனின் மகன்களை இயற்கையே கொன்றொழித்ததை எவராலும் பொறுக்க முடியாமல் தவிக்க பாரி கண்களை துடைத்து உணர்வுகளை கட்டுப்படுத்த முயன்றான். வாரியன் நிலை குலைந்து கீழே அமர்ந்து கொண்டார். பறம்பினர் அனைவரையும் உணர்வுகள் அலைக்கழிக்க இடிந்து போய் நின்றனர். பறம்பினர் அனைவருக்கும் பரம்பரிய கற்றுத்தந்த தகப்பன் வைகலான். அனைவரது வாழ்விலும் முக்கிய பங்கு வகிப்பவர். ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கும் அளவு தெரிந்தவர். அன்பில் தெளிந்தவர். பறம்பின் ஆசான். காட்டின் தலைமகனுக்கு நேர்ந்த இழப்பு ஒவ்வொரு பறம்பினனுக்கும் ஏற்பட்ட இழப்பாக இருந்தது. அனைவரும் தடுமாறி நிற்கையில் வீரனொருவன் ஓடி வந்து சேரப்படை புறப்பட ஆயத்தமாவதை கூற பாரி துயரத்தின் ஆழத்திலிருந்து தன்னை மீட்டெடுத்தான். உணர்வுகள் அலைக்கழித்தாலும் பறம்பினர் கடமையில் தவறுவதில்லை. சோகம் காத்திருக்கலாம், போர் காத்திருக்காது. புறப்படுங்கள் என்று கூறிய பாரி இறுகிய மனதுடன் முன்னேற ஒளியனும் பறம்பு வீரர்களும் பின்தொடர்ந்தனர். உள்ளம் குமுற வாரியனும் முடியனும் கருமலையை நோக்கி நடக்கத் துவங்கினர். சூழ்கொண்ட ஊழ் முன் சென்றது. செம்மலையின் வலப்புற காடுகளை சென்றடைந்த பாரி மரங்களினூடே பார்க்க சேரப்படை சமவெளியில் முன்னேறி வருவது தெரிந்தது. படையின் வலப்புறம் குதிரைப்படை வர கேடயமேந்திய வீரர்களும் விற்படையினரும் முன்னால் வருவதை கண்டான். படையின் அமைப்பினை கூர்ந்து கவனிக்கையில் வலப்புற காடுகளிலிருந்து பறவைகள் கலைந்து பறப்பதை கண்டான். குதிரைப்படைக்கு காவலாக சேர வீரர்கள் காடுகளினூடே மறைந்து வருகின்றனர். பறம்பிற்கான பொறி இது என்று நினைத்த பாரி காடுகளிலிருந்து வரும் சேர வீரர்களையும் குதிரைகளையும் ஒரே நேரத்தில் வீழ்த்த முடியும் என நினைத்தான்.
ஆனால் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வீரனின் உடலும் உள்ளமும் ஒத்துழைக்க வேண்டும். பறம்பினரோ மனதளவில் நொறுங்கியிருக்கும் இந்த நேரத்தில் தாக்குவது சரியல்ல என்று உணர்ந்த பாரி, கூடலனை பின்னேறுமாறு கூறு. காடுகளில் மறைந்து வரும் சேர வீரர்களை கொன்றொழிக்க கருமலையின் இருபுறமும் முடியனையும் வாரியனையும் மரங்களில் பொறி அமைக்கச் சொல் என்று கூற காடைக்குடியினரின் குரல்கள் பறக்கத் துவங்கின. மாயன்மலையின் இடப்புறத்திற்கு சென்ற கூடலன் வீரர்களுடன் காடுகளில் மறைந்திருந்தான். காடுகளைத் தாண்டி சிறிய வெட்ட வெளியும் அதனைத் தாண்டி செம்மலையின் அடிவாரமும் தெரிய அதையும் தாண்டி சேரப்படை முன்னேறுவது தெரிந்தது. இடப்புற காடுகளில் சிறிது தொலைவிற்கு பின்னர் பாதி பறம்பினர் மறைந்திருந்தனர். அவர்களுடன் நிலவன், இளங்கீரனுடன் மற்ற இளைஞர்கள் காத்திருந்தனர். கூடலன் கண்ணில் பட்டால் அவனுடன் தங்களை வைத்துக் கொள்வான் என்றெண்ணிய நிலவனும் இளங்கீரனும் இடப்புறத்திற்கு வந்திருந்தனர். குதிரைப்படை முன்னேறி வருவதைக் கண்டதும் கூடலன் மெலிதான சீழ்க்கையை வெளிப்படுத்த கூடலனுடன் இருந்த பறம்பினர் மரங்களைக் கடந்து வெட்டவெளிக்கு வந்தனர். சேர வீரர்களை நோக்கி முன்னேறிய போது செம்மலையின் வலப்புறத்திலிருந்து பின்னேறுமாறு காடைக்குடியினரின் ஒலி கேட்க பறம்பினர் திகைத்தனர். சேர வீரர்கள் பறம்பினரை நோக்கி முன்னேறினர். என்னவாயிற்று என்று ஒரு கணம் குழம்பினான் கூடலன். போரில் யோசிப்பதற்கு இடமுமில்லை, உத்தரவை பறம்பினர் மீறுவதும் இல்லை. மறுகணம் பறம்பினரை பின்னேறுமாறு சீழ்க்கையொலியை எழுப்பினான். காடுகளுக்குள் பின்னேறிய பறம்பினர் கருமலையை நோக்கி ஓடத் துவங்கினர். பறம்பினர் பின்னேறுவதைக் கண்டதும் சேர வீரர்கள் அம்புகளை எய்தவாறு முன்னேற குதிரைப்படை முன்னேறியது. இடப்புற காடுகளில் இருந்த பறம்பினர் திகைத்திருக்க என்ன செய்வது என்றான் ஒருவன். கருமலைக்குச் செல்வோம் என்றான் நிலவன் மனமின்றி. இளைஞர்கள் அனைவரும் திரும்புகையில் சடசடவென பின்னாலிருந்து சீறி வந்த ஏராளமான அம்புகள் பறம்பு வீரர்களின் மேல் பாய்ந்தன. திகைத்து போன பறம்பினர் பின்புறம் நோக்க ஏராளமான சேர வீரர்கள் மரங்களில் மறைந்தவாறு சுற்றி வளைத்திருந்தனர். மேலும் வீரர்கள் வலப்புறத்திலும் நெருங்குவது தெரிந்தது. சேரர்களின் துணை தளபதி அண்டிரன் காடுகளினூடே படையை தலைமை தாங்கி வேகமாக நகர்த்தி வந்திருந்தான். பறம்பினர் காடுகளில் மறைந்திருப்பதைக் கண்டவுடன் முதலில் சுற்றி வளைக்க கூறியிருந்தான். மரங்களின் பின்னால் மறைந்த பறம்பினர் என்ன செய்வது என்று நிலவனை பார்க்க நிலவன் வேகமாக யோசித்தான். சேர வீரர்கள் இருபுறத்திலும் சூழ்ந்து விட்டதை உணர்ந்தான். காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் சேர வீரர்கள் அனைத்து புறங்களிலும் சூழ்ந்து கொள்ளும் வாய்ப்பு அதிகமாவதை உணர்ந்தான். பின்புறத்தில் மரங்களின் மறைவிலிருந்து அம்பெய்யும் சேர வீரர்களை வீழ்த்தி வெளியேற்றுவது கடினம் என்று நினைத்தான். காடுகளை விட்டு வெளியேறி வெட்டவெளியில் நுழைந்து கூடலன் சென்ற வலப்புற பாதையில் முன்னேறுவதே சரியான செயலென்று தோன்ற வாருங்கள் என்று கத்திவிட்டு வெட்டவெளியை நோக்கி பாய்ந்து செல்ல மரங்களில் மறைந்தவாறே பறம்பினர் பின்தொடர்ந்து ஓடினர்.
வேகமாக முன்னேறிய நிலவன் வெட்டவெளியை அடைந்த கணத்தில் குதிரைப்படை வீரர்கள் வந்து சேர நிலவனின் இரு கைகளிலிருந்தும் வட்டுக்கத்திகள் மின்னலாய் வெளிப்பட்டு குதிரை வீரர்களை வீழ்த்தியது. இளங்கீரனும் நிலவனுடன் இணைந்து வட்டுக்கத்திகளை வீசத் தொடங்க கவினும் மற்ற இளைஞர்களும் அம்புகளை விடுக்கத் துவங்கினர். கூடலன் சென்ற திசையை காட்டிய நிலவன் செல்லுங்கள் என்று கூற பறம்பு வீரர்கள் வேகமாக நிலவன் காட்டிய திசையில் ஓடத் துவங்கினர். இளைஞர்கள் சேரப்படையை தடுத்து நிற்பதைக் கண்ட சில பறம்பு வீரர்கள் நீங்கள் போங்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று கூற சில நொடிகளில் வந்து விடுவோம், செல்லுங்கள் என்று நிலவன் உரக்க கூறினான். நிலவனும் இளைஞர்களும் சேரப்படையை மலையாய் தடுத்து நிற்க பறம்பினர் வேகமாக கூடலன் சென்ற திசையில் தொடர்ந்து ஓடினர். நெருங்கிய அனைத்து குதிரை வீரர்களும் அம்புகளாலும் வட்டுக்கத்திகளாலும் வீழ்த்தப்பட குதிரைகள் காடுகளில் தொடர்ந்து ஓடின. நிலவனும் மற்றவர்களும் வேகமாக பின்னேற முயன்ற போது இடப்புற காடுகளிலிருந்து சீறி வந்த அம்பொன்று கவினின் முதுகில் பாய்ந்து அவனை வீழ்த்தியது. கவின் தடுமாறி சாய நிலவன் முன்னேறி தாங்கிக் கொண்டான். காடுகளிலிருந்து தொடர்ந்து அம்புகள் வர இளங்கீரன் குறுக்கே வந்து வெகு வேகமாக வாட்களை சுழற்றி அம்புகளை சிதறடித்தான். கவினின் வாயில் குருதி வெளியேற நீங்கள் செல்லுங்கள் என்றான் கவின். குதிரைப்படையை தொடர்ந்து ஓடி வந்த சேர விற்படை வீரர்கள் ஏராளமான அம்புகளை எய்ய மேலும் சில பறம்பினர் வீழ்த்தப்பட்டனர். கவினையும் வீழ்த்தப்பட்டவர்களையும் விட்டு செல்ல இயலாமல் இளைஞர்கள் தடுமாற கூடலன் சென்ற திசைகளிலிருந்தும் சுழன்று வந்த சேர படையினர் பறம்பு வீரர்களை சூழ்ந்தனர். வேகமாக பின்னேறிக் கொண்டிருந்த கூடலனையும் பறம்பு வீரர்களையும் அண்டிரன் தலைமையிலான சேர வீரர்கள் சுற்றி வளைக்க முயல பறம்பினர் எதிர்த்தாக்குதலை நடத்தியவாறே கருமலையை நோக்கி பின்னேறினர். இரண்டு படையின் வீரர்களும் மரங்களில் மறைந்தவாறு அம்புகளை விடுக்க சமவெளியின் இடப்புறத்தில் மறைந்திருந்த பறம்பினர் வேகமாக வருவதை கூடலன் கவனித்தான். அவர்கள் வந்து சேர்வதற்காக காத்திருந்தவன் சீழ்க்கை ஒலியை வெளிப்படுத்த பறம்பினர் தாக்குதலை தவிர்த்து கொண்டு கருமலையை நோக்கி சென்றனர். ஒருபுறம் செம்மலை இருக்க மற்ற மூன்று புறங்களிலும் அம்பெய்தவாறு முன்னேறிய சேர வீரர்கள் அட்டையாய் சுழன்று பறம்பினரை சூழ்ந்தனர். பறம்பினர் வளையமாக நின்று தற்காத்து கொள்ள துவங்கினர். காடுகளிலிருந்து வெளிவந்த அண்டிரன் கால்களை நோக்கி அம்புகளை விடுங்கள் என்று சத்தமிட சேர வீரர்கள் பறம்பினரின் கால்களை குறிபார்த்து அம்பெய்தனர். சில பறம்பினரின் கால்களில் அம்பு பாய்ந்து தடுமாற அவர்களின் நெஞ்சினில் அம்பெய்து சேரர்கள் வீழ்த்தினர். ஒவ்வொரு இளைஞனாக சரிந்தான். நிலவனும் இளங்கீரனும் மீதமிருக்க இருவரும் நெருங்கி முதுகோடு முதுகு இருக்குமாறு நின்று கொண்டனர். என்ன செய்யலாம் என்றான் இளங்கீரன். வட்டுக்கத்திகள் முடிந்ததா?
என்னிடம் முடிந்துவிட்டது என்றான் இளங்கீரன். சரி, நடுவில் இருக்கும் வீரர்களை வீழ்த்திவிட்டு கூடலன் சென்ற திசையிலேயே காடுகளுக்குள் முன்னேறலாம் என்றான் நிலவன். இருவரும் உக்கிரத்துடன் வாட்களை வீசியவாறு முன்னேற இரண்டு இளம் புலிகள் மான்களின் கூட்டத்தில் நுழைந்தது போல வீரர்கள் வெட்டுப்பட்டு சிதறினர். கேடயமேந்திய வீரர்கள் வரிசையாய் இணைந்து கொண்டு தடுக்க நாக்கை சுழற்றி நிலவன் ஒலியை எழுப்பினான். அடுத்த கணம் இளங்கீரன் இரண்டு வாட்களையும் கீழிறக்கி இணைத்து பிடிக்க ஒரு நொடியில் வாட்களில் காலை வைத்து விண்ணில் எழும்பி கேடயப்படையை தாண்டினான் நிலவன். தாண்டியிருக்கும் போதே வாட்களை வீசி இருவரின் தலையை சிதைக்க அதிர்ந்து போன அண்டிரன் சுற்றி வளையுங்கள் என்று கத்தினான். ஏராளமான சேர வீரர்கள் மீண்டும் சுற்றி வளைத்து அம்புகளை எய்ய நிலவனும் இளங்கீரனும் வாட்களால் தடுத்து பின்னேறினர். கேடயமேந்திய சேர வாட்படை வீரர்களை நோக்கி தாக்குங்கள் என்று அண்டிரன் கூற சேர வீரர்கள் முன்னேறி இருவரையும் தாக்க துவங்கினர். இருவரும் இரண்டு குறுவாட்களை ஏந்தி ஓரிடத்தில் நிற்காது சுழன்று சேர வீரர்களை வெட்டி சரித்தனர். நிலவன் முன்னேறி தாக்குகையில் இளங்கீரன் குனிந்து முன் வந்தான். இளங்கீரனை சேர வீரர்கள் எதிர்கொண்ட போது நிலவன் வளைந்து முன் வந்தான். இருவரும் பின்னி பிணைந்து நினைத்த திசையில் முன்னேற வீரர்கள் சரிந்து கொண்டே இருந்தனர். நாவின் இசையுடன் இருவரும் களிநடனம் புரிய களமெங்கும் குருதியும் உடல் உறுப்புகளும் சிதறின. வீரர்களின் உடல்கள் மேலேறி இருவரும் உக்கிர தாண்டவம் புரிந்தனர். சூறை காற்றாய் இருவரும் சுழல சேரர்களின் உடல்கள் பறந்தன. முன்னும் பின்னும் இடது வலதென பல வடிவங்களுக்கு மாறி பல பரிமாணங்களை கொண்டனர். ஏராளமான வீரர்கள் தொடர்ந்து வீழ்த்தப்பட சேர விற்படையும் வாட்படையும் இருவரையும் நெருங்கக்கூட முடியாமல் இருப்பதைக் கண்டு அண்டிரன் திகைத்தான். வாட்படையினருடன் இருவரும் போர் புரிவதால் அம்பெய்ய முடியாமல் இருப்பதைக் கண்ட அண்டிரன் விற்படையினரிடம் கையை காட்ட வீரர்கள் செம்மலையின் மேல் ஏறினர். அண்டிரன் விலகுங்கள் என்று கத்த சேர வாட்படையினர் விலகினர். அடுத்த கணம் செம்மலையின் மேலிருந்து சேரர்கள் அம்புகளை எய்ய நிலவனும் இளங்கீரனும் வாட்களை சுழற்றி அம்புகளை வெட்டி வீசினர். மீண்டும் அண்டிரன் கையை காட்ட சமவெளியின் இரு புறங்களிலிருந்தும் ஏராளமான அம்புகள் சீறி சென்றன. இளங்கீரனின் வலதுகால் முட்டியில் ஒரு அம்பு ஊடுருவி சென்றது. ஒரு கணம் துடித்து போன இளங்கீரன் தடுமாற்றத்துடன் அம்புகளை சமாளிக்க அம்புகள் இடது காலையும் வயிற்றையும் ஊடுருவி சென்றன. இளங்கீரன் சரிவதைக் கண்ட நிலவன் இடப்புறம் பாய்ந்து இளங்கீரனை பற்றி இழுத்து சென்றான். வலக்கையின் வாளை சுழற்றி அம்புகளை தடுத்து கொண்டான். இளங்கீரனை செம்மலை அடிவாரத்திலிருந்த பெரிய பாறையின் கீழிருந்த மற்றொரு கல்லில் அமர்த்தினான். நிலவா, நீ என்னை விட்டுச் செல் என்றான் இளங்கீரன் தடுமாற்றத்துடன். கவலைப்படாதே, நான் என் கால்களில் நிற்கும் வரை நம்மை எவனாலும் நெருங்க இயலாது என்றான் நிலவன்.
செம்மலையின் மேலிருந்து பாறைகளின் மறைவிலிருந்த இருவரின் மேல் அம்பெய்ய முடியாமலிருக்க, சமவெளியின் இரண்டு புறங்களிலுமிருந்த சேரப் படையினர் சரமாரியாக அம்புகளை விடுத்தனர். நிலவன் தனது இரண்டு வாட்களின் கைப்பிடிகளை இணைத்து முறுக்க, வாட்கள் இரண்டும் இரும்புத் தடியைப் போல் இணைந்து சிலம்பக் கம்பியாய் மாறின. நடுவில் மட்டும் பிடித்து நிலவன் சுழற்ற, பல விட்டங்களைக் கொண்ட வட்டமாக வாட்கள் உருமாறின. காற்றைக் கிழித்து அருவியின் ஓசையை ஏற்படுத்தியபடி சீறிய வாட்கள் இடக்கையிலிருந்து வலக்கைக்கும் வலக்கையிலிருந்து முதுகின் வழியே இடக்கைக்கும் நிலவனைச் சுற்றி வலம் வந்து அம்புகளை வெட்டி எறிந்தன. நிலவன் சிலம்பம் வீசினால் கல்லென்ன காற்றே நுழையாது என்பர் நண்பர்கள். நிலவனின் நாக சீறல் சிலம்ப வரிசையைக் கண்டு இளங்கீரனின் கண்ணில் மகிழ்ச்சி மின்னியது. சினமேறிய அண்டிரன் வெட்டி வீசுங்கள் அவனை என்று வாட்படையினருக்கு உத்தரவிட சேர வாட்படையினர் முன்னேறினர். அதற்கும் முன்பாக அவர்களை நோக்கி முன்னேறிய நிலவன் வலக்கையில் சுழன்ற வாட்களை மேல் நோக்கி சுழற்றிவிட ஆரங்களைக் கொண்ட சக்கரமாய் சுழன்றவாறு மேலெழும்பியது. அனைவரும் திகைப்புடன் மேல் நோக்கி சென்ற வாட்களின் திசை திரும்ப நிலவனின் கையிலிருந்து சீறிக் கிளம்பிய வட்டுக்கத்திகள் அண்டிரனின் தொண்டையில் பாய்ந்திறங்கியது. கீழிறங்கிய வாட்களை இடது கையில் பற்றி வாட்களை பிரித்து கொண்டு நிலவன் முன்னேறினான். நிலவனின் உத்தியைக் கண்டு இளங்கீரன் இருமலுடன் வாய்விட்டு சிரித்தான். தொண்டையிலிருந்து குருதி பீச்சிட அண்டிரன் சரிய நிலவன் வாட்படை வீரர்களுக்குள் புகுந்து பலரை வீழ்த்தியபடி சுழன்று வந்தான். நிலவனின் இடக்கை வாள் சேரர்களின் முகத்தை நோக்கி சீறி செல்ல, சேரர்கள் வாளை தடுத்த கணத்தில் வலக்கை வாள் சேரர்களின் வயிற்றை சீவி வெளிவந்தது. நிலவனின் வேகத்தையோ நுட்பத்தையோ கணிக்க முடியாமல் வீரர்கள் திகைக்க, திடீரென்று ஏராளமான அம்புகள் செம்மலையின் மேலிருந்து இறங்கி சேர வீரர்களின் உடலிலும் நிலவனின் வலது கால் தொடையிலும் பாய்ந்தது. நிலவனை வீழ்த்த சேர வீரர்கள் அவர்களின் படையினரின் மேலேயே அம்பெய்த கொடுஞ்செயலைக் கண்டு இளங்கீரன் அதிர்ந்து போனான். சேர படையினர் தொடர்ந்து அம்புகளை விடுக்க நிலவன் உடலையும் வாட்களையும் சுழற்றி அம்புகளை தடுத்து கொண்ட போது இராசசிம்மன் குதிரையில் வந்து சேர்ந்தான். ஏராளமான சேரர்கள் சரிந்து கிடப்பதையும் பறம்பினன் ஒருவன் பாறையில் அமர்ந்திருப்பதையும் மற்றொருவன் அம்பு பாய்ந்த உடலுடன் போரிடுவதையும் இராசசிம்மன் கவனித்தான். இராசசிம்மனைக் கண்டதும் படை வீரர்கள் விலகிக் கொள்ள, வீழ்த்துங்கள் அவனை என்றான் இராசசிம்மன். மீண்டும் சேர வீரர்கள் சரமாரியாக அம்பெய்தனர். எந்த அம்பும் பறம்பு வீரனின் வாள்வீச்சை ஊடுருவ முடியாமல் இருப்பதை இராசசிம்மன் கவனிக்க, இரண்டு இளைஞர்களும் செம்மலையின் மேல் பாரியின் அருகில் நின்றது நினைவிற்கு வந்தது.
இராசசிம்மனின் முகம் மலர்ந்தது. குதிரையிலிருந்து கீழிறங்கினான். யார் நீ? என்றான் இராசசிம்மன். இராசசிம்மனைக் கண்டதும் நிலவனின் கருவிழிகள் பாம்பு படமெடுப்பது போல் விரிந்தது. நீ யார்? என்றான் நிலவன் மூச்சு வாங்கியபடி. நான் சேர தளபதி இராசசிம்மன். நான் நிலவன், பறம்பு வீரன். சாதாரண வீரனிடம் இவ்வளவு வீரமா? ஈரமும் வீரமும் பறம்பின் தன்மை. வீரர்கள் பறம்பில் பிறக்கிறார்கள், உருவாக்கப்படுவதில்லை. எப்படியிருந்தாலும் என்னுடன் மோதும் போது மரணம் நிச்சயம் என்று தனது இரண்டு நீள்வாட்களை உருவினான் இராசசிம்மன். எஞ்சி நிற்பவர் கூறட்டும் அதை என்றான் நிலவன். வலக்கையில் இருந்த வாளை ஒரு முறை சுழற்றினான் நிலவன். இராசசிம்மன் உன்னை விட உடலளவில் ஆற்றலுடையவன் என பாரி கூறியது நினைவில் தோன்ற எப்படியும் இராசசிம்மனை பலியெடுக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டான். வலக்காலை நிலத்தில் இருத்த முடியாமல் வலி மின்னியது. நிலவனின் முன் மெதுவாக நடந்து வந்த இராசசிம்மன் திடீரென்று நெருப்பைப் போன்று பாய்ந்து முன்னேறினான். பகைவரை பலியெடுக்க இராசசிம்மன் எப்போதும் பயன்படுத்தும் உத்தி இது. திடுக்கிட்ட நிலவன் பின்வாங்கினாலும் வேகமாக வந்த இராசசிம்மனின் வாட்களை இறுதி நொடியில் தடுத்து கொண்டான். இராசசிம்மன் வாட்களை சுழற்றி தாக்க நிலவன் தற்காத்து போரிடத் துவங்கினான். இராசசிம்மன் தாக்கும் வேகத்தை அதிகரிக்க நிலவனின் தாக்கும் வேகமும் அதிகரித்தது. நிலவனின் அளவற்ற வேகத்தை இராசசிம்மன் உணர்கையில் இராசசிம்மனின் ஆற்றலை உணர்ந்தான் நிலவன். இராசசிம்மன் இரண்டு வாட்களையும் உடலுக்கு அருகாமையில் நெருக்கமாக சுழற்ற வாள்வீச்சின் பலவீனத்தை கணிக்க முடியாமல் இருந்தான் நிலவன். வாள் வீசுபவனிடத்தில் குறையில்லாத போது கையிலிருக்கும் ஆயுதத்தின் வரையறையை உணர்ந்து கொள் என்பான் வைகலான். இருவரும் சுழன்றவாறு வேகமாக தாக்கிக் கொள்ள தற்காப்பு போரை விடுத்து நிலவன் தாக்குதலை துவங்கினான். இரண்டு குறுவாட்களை ஏந்தி நிலவன் இராசசிம்மனை நெருங்கி போரிட தனது நீள்வாட்களை முழுதும் பயன்படுத்த முடியாமல் இருப்பதைக் கண்டு இராசசிம்மன் விலகினான். நிலவன் விரட்டினான். இராசசிம்மன் போரிட்டவாறு நிலவனை வாளால் நெருக்கி பின்னால் தள்ள நிலவன் சுழன்று விலகினான். இருவரும் போரிடுவதை விடுத்து சற்று நிதானிக்க அகவையிலும் உயரத்திலும் குறைந்திருந்த பறம்பு வீரன் தனது வாள்வீச்சுக்கு அஞ்சாமல் நெருங்கி போரிடுவதை எண்ணி வியந்தான் இராசசிம்மன். உடல் முழுதும் வலி தோன்ற குருதி இழப்பால் களைப்பு மேலிடுவதை நிலவன் உணர்ந்தான். மெதுவாக தனது வலக்காலை பின்னோக்கி இழுத்தான். நுனிக்காலை நிலத்தில் அழுத்தி ஊன்ற தொடையிலிருந்து குருதி பொங்கியது. வலியை தாங்கிக் கொண்டு சக்தியை சேமித்து கொண்டு வாழ்வின் கடைசி பாய்ச்சலுக்கு தயாரானான்.
நிலவன் பாயப்போவதை இளங்கீரன் உணர்ந்தான். இராசசிம்மன் மீண்டும் முன்னேறித் தாக்கினான். இராசசிம்மனின் வேகத்தாலும் மாறி மாறி வரும் பின்னல் வீச்சாலும் முன்னேற இயலாத நிலவன் பின்னேறாது நின்ற இடத்திலிருந்தே வாட்களை வேகமாகத் தடுத்துக் கொண்டான். இராசசிம்மன் வேகத்தைக் குறைத்து ஆற்றலை அதிகரிக்க ஒரு வீச்சுக்கும் மற்றொரு வீச்சுக்கும் இடைவெளி கிடைத்த கணத்தில் வலக்காலை உந்தி மின்னலாக உள் நுழைந்தான் நிலவன். இராசசிம்மனின் வாட்களை தனது வாளால் தாக்கிய கணத்தில் மணிக்கட்டிலேயே மற்றொரு வாளை சுழற்றி இராசசிம்மனின் வயிற்றில் பாய்ச்சினான். இராசசிம்மன் அதிவேகமாக உடலை திருப்ப நிலவனின் வாள் இராசசிம்மனின் வயிற்றை கீறி சென்றது. இராசசிம்மனின் வயிற்றிலிருந்து குருதி கோடாக துளிர்த்தது. ஒரு சிறுவன் தனது வயிற்றில் காயமாக்கியதைக் கண்டு இராசசிம்மன் பெரும் சீற்றமடைந்தான். காலின் காயத்தால் உச்ச வேகத்தை அடைய இயலாததை எண்ணி நிலவன் ஏமாற்றமடைந்தான். இராசசிம்மன் உக்கிரத்துடன் முன்னேற நிலவன் காலின் வலியை பொறுத்து கொண்டு இராசசிம்மனின் தாக்குதலை சமாளிக்க ஆயத்தமானான். மிகுந்த ஆற்றலுடன் வாளை வீசி முன்னேறிய இராசசிம்மன் நிலவனை நெருங்கி வாளினால் அழுத்தி தள்ள நிலவன் ஒரு காலுடன் தடுமாறினான். அந்த கணத்தில் தனது வாளை விடுத்த இராசசிம்மன் நிலவனின் இரு மணிக்கட்டுகளையும் பற்றி நிலவனின் கையினாலேயே அவன் முகத்தில் வெறியுடன் இடித்தான். நிலவன் தடுத்து கொள்ள முயன்றாலும் தளர்ந்த உடல் இராசசிம்மனின் ஆற்றலை தாங்க இயலாமல் திணற இராசசிம்மன் மீண்டும் மீண்டும் நிலவனின் முகத்தில் வெறியுடன் தாக்க நிலவனின் கன்னமும் உதடுகளும் கிழிந்து குருதி வெளியேற மயங்க துவங்கினான். வெறியுடன் தாக்கிய இராசசிம்மன் நிலவனின் கையிலிருந்த வாளை பறித்து நிலவனின் தொண்டை குழியினுள் பதிக்க தனது கைகளால் இராசசிம்மனின் மணிக்கட்டை பற்றிய நிலவன் தடுத்து கொள்ள தடுமாறினான். குருதி கலந்த நிலவனின் கண்கள் செம்மலையின் மேல் பாரியை தேட இளங்கீரன் நிலவா என்று கத்தியபடி முன்னேறுகையில் பாய்ந்து வந்த சேர அம்புகள் இளங்கீரனின் உடலில் பாய்ந்தன. இராசசிம்மன் வெறியுடன் கொஞ்சம் கொஞ்சமாக முழு வாளையும் நிலவனின் தொண்டையில் இறக்க நிலவனின் வாய் குருதியொழுக பாரி என முணுமுணுத்தது. நிலவனின் உடலை பற்றி தலைக்கு மேல் உயர்த்திய இராசசிம்மன் வெறுப்புடன் தூக்கி எறிந்தான். தூக்கி எறியப்பட்ட நிலவனின் முகம் பாறையில் சென்று மோதியது. வேகமாக சென்று குதிரையிலேறிய இராசசிம்மன் நிலவனையும் இளங்கீரனையும் நோக்கி கையை காட்டி அவர்களைத் தவிர மற்ற அனைவரின் உடல்களையும் கண்டதுண்டமாய் வெட்டி எறியுங்கள் என்று கூறி விலக சேர வீரர்கள் இறந்து கிடந்த பறம்பினரின் உடல்களை சிதைக்கத் துவங்கினர்.